தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த சத்குரு ஜக்கி வாசுதேவ் இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். 10 நாள் சிகிச்சைக்கு பிறகு அவர் இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. முழு விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக். சத்குரு ஜக்கி வாசுதேவ் இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். சத்குரு ஜக்கி வாசுதேவ் என்று அழைக்கப்படக்கூடிய சத்குரு என்பவர் வந்து கடந்த 17ஆம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது அவருக்கு வந்து மூளையில் வந்து ரத்த கசிவு இருப்பதாக வந்து மருத்துவர்கள் வந்து அறிவுறுத்திய சூழல்ல அவருக்கு அங்க வந்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட ஒரு சில நாட்களில் வந்து அவர் வந்து உடல் நலத்துல வந்து நல்ல முன்னேறி வருவதாக மருத்துவ தரப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான வீடியோக்களையும் வந்து சத்குரு அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து வெளியிட்டிருந்தார். இந்த சூழல்ல 10 நாட்களுக்கு பிறகு இன்று வந்து அவர் மருத்துவமனையிலிருந்து பூர்ணம் நலம் முன்னேறி அங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருப்பதாக அவர்களுடைய தரப்புல ஈசா நிறுவனம் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு சில நாட்களுக்கு ஓய்வுக்கு பிறகு அவர் இங்க கோவையில் இருக்கக்கூடிய சத்குரு தியான நிலையத்துக்கு அவர் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் வந்து விரைந்து வந்து உடல்நலம் பெற்றிருப்பதாக மருத்துவர் தரப்புல வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
நன்றி கார்த்திக் உங்களுடைய விவரங்களுக்கு.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.